உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் My Velicham TV. முன்னாள் ஆசிரியர்களின் பணி பாராட்டுக்குரியது கல்வி அமைச்சர். 14வது மலேசிய தமிழ் பள்ளி ஆசிரியர் நலசங்க கூட்டமைப்பு மாநாடு ஓம்ஸ்பா தியாகராஜன் அவர்களின் தலைமையில் லங்காவி லங்காசுகா தங்கும் விடுதியில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் ஆசிரியர்கள் 80 பேர் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு கல்வி அறிவை ஊட்டி சமூகத்திற்கு சேவையாற்றிய முன்னாள் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பிற்கு மிகுந்த பாராட்டுகளும் நன்றிகளும் தெரிவிக்கப்பட்டன. சேவை முழுவதும் சோர்வை பொருட்படுத்தாமல் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களின் சேவைகளை பாராட்டுமாறு அனைத்து தரப்பினருக்கும் கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் நன்றி கூறியதாக கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ சங்கர நாராயணன் தெரிவித்தார். உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு வரும் 21ஆம் தேதி 7வது மாதம் 2024 நாள் ஞாயிற்றுக்கிழமை உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாடு ஈப்போவில் நடைபெற உள்ளது.
2024ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் எழுத்தாளர் தொடக்க மாநாட்டு விழாவின் சின்னத்தின் அறிமுக விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாநாடானது 21 7ஆம் மாதம் 2024 கிந்தா இந்திய சங்கத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பல நாடுகளில் இருந்து எழுத்தாளர்கள் 1000 பேராளர்கள் கலந்து கொள்ளவிருக்கின்றனர். ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் பேராக் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்துடன் இணைந்து நடத்தப்படுவதாக ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்ற செயலாளரும் ஏற்பாட்டுக்குழு தலைவருமான முனைவர் அருள் ஆறுமுகம் கண்ணன் கூறினார். மாநாடு சிறப்புடன் நடைபெறுவதற்கு பேராக் மாநில அரசின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் 25,000 ரிங்கிட் வெள்ளி நிதி உதவி வழங்கியதாக தெரிவித்தார். இம்மாநாட்டை மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் தொடக்கி வைப்பதை தொடர்ந்து நிறைவு விழாவை பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ. சிவகுமார் நிறைவு செய்து வைப்பார் என்று சிவனேசனின் சிறப்பு அதிகாரி முத்துசாமி உத்திரபாதி குறிப்பிட்டார். புடி மடானி தவறான டீசல் மானியம். டீசல் மானியத்தை அரசாங்கம் மீட்டுக் கொள்வதாக அறிவித்ததைக் கண்டு சகோதர சகோதரிகள் கலங்க வேண்டாம். தவறான பிரச்சாரங்களைக் கண்டு பீதியடைய வேண்டாம். காரணம், அரசாங்கத்தின் அனைத்து முயற்சிகளையும் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பது பொதுவான ஒன்று. உண்மைகளை சரிபார்த்து நாமே முடிவெடுக்க வேண்டும். தகுதியுள்ள நபர்களுக்கு 200 ரிங்கிட் மதிப்பிலான மானியத்தை அரசாங்கம் நேரடியாக அறிமுகப்படுத்தியிருப்பதால் அனைவரும் பாதிக்கப்படுவதில்லை. மேலும் இது தகுதியற்றவர்களின் மானிய முறைகேடுகளை குறைக்கும். மானியங்களை அரசாங்கம் கண்காணித்து வழிவகை செய்யும். டீசல் மானிய கட்டுப்பாட்டு அமைப்பு SKDS, SKDS 1.0 மற்றும் SKDS 2.0 ஆகிய இரண்டு டீசல் மானிய இலக்கு வழிமுறைகள் உள்நாட்டு வர்த்தக அமைச்சகத்தின் KPDN மேற்பார்வையின் கீழ் உள்ளன. SKDS 1.0 என்பது பொது போக்குவரத்து, பள்ளி பேருந்துகள், ஒரு நிறுத்த பேருந்துகள், விரைவு பேருந்துகள், ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு இயந்திரங்கள், மரண ஊர்தி வாகனங்கள் ஆகியவற்றை உட்படுத்தியது. SKDS 2.0 என்பது தளவாட போக்குவரத்து, குறிப்பாக அன்றாட தேவைகளுக்கானது. தகுதியுடையவர்கள் கீழே உள்ள இணைப்பில் உள்ளதைப் போல சரிபார்த்து விண்ணப்பிக்கலாம் என்று கூறுகின்றார் என் மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன்.
ஆதாரம் இருந்தால் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இடைத்தேர்தலை அவதூறு பரப்பவும் மலாய்க்காரர்களை ஏமாற்றவும் பயன்படுத்த வேண்டாம். உங்கள் வேலையை செய்ய முடியாவிட்டால் ஒப்புக்கொள்ளுங்கள். ஆதாரம் இருந்தால் MACCக்கு தெரிவிக்கவும் என்று ரஃபிசி கூறினார். பெரிக்காத்தான் நேஷனல் தேர்தல் இயக்குநராக இருக்கும் சனுசி PKR DAP பிரதிநிதிகளுக்கு லஞ்சம் கொடுக்காமல் இருப்பதால் கெடாவில் பல திட்டங்கள் முடங்கியதாக கூறியுள்ளார். PN Sungai பாக்காப் இடைத்தேர்தல் இயந்திரத்தை அறிமுகப்படுத்திய போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த பிரச்சார காலத்தில் சனுசியிடமிருந்து அனைத்து வகையான கதைகளையும் கேட்க தயாராக இருங்கள் என்று ரஃபிசி கூறினார். 12 ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. பண மோசடி தொடர்பான ஜானா விபாபா திட்டங்கள் தொடர்பான வழக்கு விசாரணை ஆவணங்கள் மட்டுமே வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு தரப்பு கூறியதை அடுத்து வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. சிகாம்புட் பெரிக்காத்தான் நேஷனல் துணைத் தலைவர் அடம் ரட்லான் முகமது சார்பில் ஆஜரான சட்ட ஆலோசகர் ராஜன் நவரத்னம் வழக்கு விசாரணையை நீதிமன்ற நீதிபதி ஜுசானா ஹுசைனிடம் பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தை மட்டும் பெற்றதாகவும் இது கூட முழுமை அடையவில்லை, ஆவணங்களை சரிபார்ப்பதற்கும் வழிமுறைகளை பெறுவதற்கும் எங்களுக்கு நேரம் தேவை என்று கூறினார். ஆவணங்களை தாமதமாக வழங்கியதற்கு துணை அரசு வழக்கறிஞர் ஃபட்லி முகமது மொஹமட் ஜம்ரி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார். நட்புக்காக சங்கமம் கேரி தீவு. கடந்த 1985ஆம் ஆண்டுகளில் இருந்து ஒன்று கூடல் நிகழ்ச்சியை நட்புக்காக சங்கமம் கேரித்தீவு குழு மிக சிறப்பான முறையில் நடத்தி வருகின்றனர். 1979ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை 3 ஆண்டுகள் SRP எழுதிய மாணவர்கள் இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியை நடத்தி வருவதுடன் அங்குள்ள தமிழ் பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குவதும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளையும் பல சுற்றுப்பயணங்களையும் இந்த குழு ஏற்பாடு செய்து வருவதாக இந்த இயக்கத்தின் தலைவர் டாக்டர் ராமச்சந்திரன் தெரிவித்தார். இவற்றுடன் இக்குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு மருத்துவ சிகிச்சை, மரண சகாயம் நிதி வழங்கி வருவதோடு லியோனி பட்டிமன்றம் தலைமை ஆசிரியர் போல்நாதன் உருவப்படம் ஓவியமாக வரைந்து வழங்கியதும் நாட்டின் புகழ்பெற்ற ஓவியர் டாக்டர் சந்திரன் அதனை வரைந்தார் என்றும் லங்காவி, பங்கோர் தீவு, போர்டிக்சன் ஆகிய இடங்களுக்கு சுற்றுப்பயணம் போனதையும் டாக்டர் ராமச்சந்திரன் தெரிவித்தார். தொடர்புக்கு பொன் பெருமாள் 016 2813958. Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.